பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம்ம இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. சாலவேடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 2 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 37,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நமக்கு வந்து சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் வந்து நம்ம 300 அடி வருங்க. நம்ம சைட்டில் ஒரு மாமரம் ஒன்று அமைஞ்சிருக்கு. அருமையான மாமரம், எல்லாம் காய்ப்பு மரம் நாங்கள் பாருங்கள். அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. தென்னை மரங்கள் வந்து ஒரு 2-3 மரம் இருக்குதுங்க. அந்த கிணறை போயிட்டு காட்டுறேன். அதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. நமக்கு சைட்டுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடியில் வந்து ஏரி இருக்குது. இந்த வழித்தடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு மண்பாதை பொது வழி தாங்க. இது ஒரு 30 அடி ரோடு வந்து வருது. ரோடு போட போகிறாங்கன்னு பஞ்சாயத்தில் சொல்கிறாங்க. அதனால் வந்து இது பஞ்சாயத்து வரைபடத்தில் ரோடு இருக்குதுங்க. 30 அடி ரோடு இருக்குது. நமக்கு சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் வந்து 300 அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் ஒரு 10 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 40 கிலோமீட்டர் வரும். இதாங்க சைட்டு. இதுதான் சைட்டு. 2 ஏக்கர் இது. ஒரு சென்டின் விலை 37,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. நம்ம விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. மண் பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இங்கே பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண். நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடங்க. இது அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இந்த 2 கிணறுங்க. இந்த 2 ஏக்கருக்கு உண்டான கிணறுங்க இது. இங்கே பாருங்கள், தண்ணி. இதில் ஒரு சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அருமையான கிணறு, கல் கட்டட கிணறுங்க. அருமையான கிணறுங்க. இங்கே பாருங்கள், தண்ணீர் பிரச்சனை கிடையாது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதாங்க சைட்டு. பவுண்ட்ரி பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தாங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. 2 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 37,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து மேலும் ஒரு 10 கிலோமீட்ரு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் ஸ்கொயராக இருக்குதுங்க.
சாலவேடு ஊராட்சியில் இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம் தாங்க. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை செம்மண்ணுங்க. ஒரு ஆசிரமம் கூட கட்டலாம், இல்லை ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை கூட வைக்கலாம். பைபாஸ் நம்ம கீழ்சீசமங்கலம் அந்த கூட்டு ரோட்லேருந்து தான் உட்புறமாக நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க பைபாஸ்லேருந்து. மிஸ் பண்ணுறாதீங்க, எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்டு பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.